எதிர்வரும் அக்டோபர்-02 தேதி அன்று நடைபெறும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தீவிர பிரச்சாரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த எம்.தட்டிகானப்பள்ளி கிராமத்தில் எதிர்வரும் அக்டோபர்-02 தேதி அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் கள்ளக்குறிச்சியில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற இருப்பதால் மாநாட்டிற்கு வருகை தருமாறு மக்களுக்கு அழைப்பு வரவேற்பு கிராமங்கள் தோறும் எம். ராமச்சந்திரன் மாவட்ட செயலாளர் தலைமையில் வரவேற்பு அழைப்பு தெரிவிக்கப்படுகிறது. இந்த அழைப்பிற்கான வரவேற்புரை எம். மாரப்பா, நன்றி உரை கே.ஆர். சூரியவரவன், சிறப்புரை மற்றும் அழைப்பு வழங்கினார்கள் மரியாதைக்குரிய ஜே.கே. தமிழ் அன்வர், மண்டல செயலாளர் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி. மற்றும் இந்த கூட்டத்தில் முனிரத்தினம்மா கிறிஸ் கவுன்சிலர், அம்மையம்மா, யசோதா, கௌரம்மா, சரோஜம்மா, எல்லம்மா, வெங்கடலட்சுமி, லட்சுமி, பாப்பம்மா, ரத்னம்மா, முனிலட்சுமி, முனியல்லம்மா, முனியம்மா, அப்பையப்பா, வெங்கடேஷ், சந்திரன், சுரேஷ், நவீன், காளிதாஸ், பாப்பண்ணா, போலப்பா, சம்பங்கி, போஜப்பா, சிவா, மணி, மஞ்சுநாத், முனிராஜ், எல்லப்பா, ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மிகப்பெரிய துயரமான என்ன, மது போதையில் குடித்து தன்னுடைய உடலையும் குடும்பத்தையும் தான் சம்பாதிக்கிற வருமானத்தையும் இழந்து வாடுகிற குடும்பங்கள் ஏராளம் என்று எண்ணி, ஏராளமான பெண்கள் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் உழைக்கிற மக்கள் இருக்கிற கிராமங்களில்தான் விதவை பெண்கள் அதிகமாக உள்ளார்கள் என்று, அது இனி தொடரக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய கேடாக இருக்கிற அரசே இந்த கேடுகெட்ட வேலையை செய்கிற இந்த மது விற்பனையை தடை செய்ய வேண்டும். இந்திய முழுக்க மது இருக்கக்கூடாது, மதுவை விலக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு போர், ஒரு போராட்டம். அதற்கான ஒரு மாநாட்டை அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் மகளிர் மாநாடாக நடத்தவுள்ளார். மது மற்றும் போதைப்பொருள் தடுப்பு ஒழிப்பு மாநாடு என்று தலைவர் அறிவித்திருக்கிறார். அந்த போராட்டத்திற்கு பெண்கள் அதிகமாக திரள வேண்டும். இந்த போராட்டம் என்பது இது ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்காக இதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இந்த ஊரில் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா ஆண்களும் குடிக்கிறாங்க. அந்த ஆண்கள் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தால் என்ன பிரச்சனைன்றது பெண்களுக்கு தான் தெரியும். அதனால தான் இந்த மாநாட்டை வந்து பெண்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கணும் ஆண்களை விட.
ஆண்கள் வந்து இன்னைக்கு குடிக்கிறாங்க, அதை தடுக்கிறதுக்காக தான் பெண்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம். தன் மகன் குடிக்கிறான், தடுக்கணும். பள்ளிக்கூடம் போகிற பையன் குடிக்கிறான், தடுக்கணும். இதுக்கெல்லாம் பெண்கள் தான் இந்த நாட்டில் வந்து ஒரு போராட்டத்தை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தலைவர் வந்து பெண்களினுடைய நிலையை உணர்ந்து, இந்த ஏழை எளியவர்களுடைய வாழ்க்கை சீரழியத்தை உணர்ந்து இந்த மாநாட்டை அறிவிச்சிருக்காரு. இந்த மாநாட்டிற்கு அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் களப்போராளி அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் தொடர்ந்து உங்கள் கிராமத்திற்கு வந்து உங்களெல்லாம் அரவணைச்சு அந்த மாநாட்டிற்கு அழைத்து வருவார். அதற்கு நீங்களாம் ஒத்துழைப்பாக இருந்து இந்த மாநாட்டு உண்மையிலே அடுத்த தலைமுறை பிஞ்சுகள், அடுத்த குழந்தைகள், அடுத்த மாணவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை மேம்பட நம்ம பாதுகாக்க வேண்டுன்றதுக்காக எல்லா பெண்களையும், நம்ம ஊரில் இருக்கிற எல்லா பெண்களும் இதில் கட்சி எதுவுமே பார்க்கக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, தலைவர் வந்து எல்லா கட்சியும் மாநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு ஒரே ஒரு செய்தியை விட்டாரு. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற அத்தனை கட்சியும் அலறாங்க, என்னடா எல்லாத்தையும் கூப்பிடுறாருன்னு. இது ஒரு பொது கோரிக்கை. எல்லார் வீட்டிலையுமே பிரச்சனை இருக்கு. மது, போதை, எல்லா போதைன்னா எல்லாமே வருது. அதில் போதைன்றது வந்து ஒரு சீட்டாட்ட பையன் வந்து மொபைலில் சீட்டாடுறான்னா கூட அது ஒரு போதை தான். அந்த போதையில் போய் அவன் மாட்டிக்கிறான். அப்போ அவனுடைய பொருளாதாரம் அழியுது, குடும்பம் அழியுது, எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்கான், செத்து இருக்கான். இப்போ இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா ஆண்களால் முடியாது. ஏன்னா சாவறதே ஆண்கள் தான், இந்த குடும்ப சீரழிகிறதே ஆண்களால் தான். அதனால் இந்த ஊரில் இருக்கிற பக்கம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெண்கள்கிட்ட சொல்லி நம்ம போயிட்டு வருவோம், அந்த மாநாட்டுக்கு கலந்துக்குவோம். நம்ம போகிறதுனால அடுத்த தலைமுறை வந்து பாதுகாக்கப்படும். அதனால் நம்ம மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பெண்களினுடைய நிலையை உணர்ந்து இந்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்வாதாரம் மேம்படணும். இதுக்கு மிகப்பெரிய சீரழிவை ஏற்ப.